வணக்கம் நண்பர்களே. நிறைய நண்பர்கள் எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாகவே குணம் பெறணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்காங்க, பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னும் மதுரை மிஷன் ஹாஸ்பிட்டலில் ஸ்பெஷல் வார்டில் தான் இருக்கேன். இன்னும் எனக்கு அந்த நோய் முழுமையாக தீரலை. டாக்டர்கள் இப்போ டிஸ்கஷனில் இருக்காங்க. இருந்தாலும் என்னுடைய செய்திகளை சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக இப்போ உங்களோட தொடர்பில் இருக்கேன். வருகிற சனிக்கிழமை மக்கள் நீதி மையத்தினுடைய நிர்வாக குழு செயற்குழு தலைவர் கமல்ஹாசனுடைய தலைமையின் கீழ் நடக்குது. இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. அந்த முக்கிய முடிவுகள் எதை தொடர்பாக இருக்கும்? இயக்கத்தினுடைய வளர்ச்சியை பற்றியும் வருகிற தேர்தலை சந்திப்பதை பற்றியும், அதாவது பொது தேர்தல் தொடர்பாக சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதாகவும் தலைவர் கருத்து தெரிவித்திருந்தாராம். அது வெளியில் நமக்கு சொன்னப்பட்ட செய்தி தானே தவிர யாரும் அதிகாரப்பூர்வமாக இதை சொல்லலை. ஆனால் கட்சியின் நிர்வாக குழு கூட்டம் செயற்குழு கூட்டமும் நடைபெறுவது உறுதி, அது உண்மை. அந்த மக்கள் நீதி மையத்தின் சார்பிலேயே அறிக்கையெல்லாம் விட்டிருக்காங்க. அருணாச்சலம் பொதுச் செயலாளர் தான் வெளியிட்டிருக்காரு. சரி, அதுக்கு அடுத்து நம்ம இன்னொரு செய்தி, அதாவது எல்லாருமே இப்போ என்ன இந்தியன் 3 மேலே அவங்களுக்கு என்ன திடீர் பற்று பாசம் வந்ததுன்னு தெரியலை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ சங்கர் அந்த படத்துலேருந்து விலகிட்டார் அப்படின்னு ஒரு தரப்பில் சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பில் இனிமேல் இந்தியன் 3 வராது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சங்கர் இயக்க மாட்டார், விலக போகிறாரு அப்படின்னு ஏற்கனவே சொல்லிக்கிட்டே வந்ததுக்கு இப்போ புதுசாக கூடுதலாக என்ன செய்தி போட்டிருக்காங்கன்னா, இனிமேல் இந்தியன் 3 வராது அப்படிங்கிற செய்தியை சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நான் விசாரித்தேன். முக்கியமான மக்கள் நீதி மைய கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் நம்ம கேள்விக்கு சினிமாவை சேர்ந்த அந்த பிரமுகர் பதிலளித்தார். சார், நீங்கள் எதையுமே நம்ப வேணாம். தலைவர் கமல்ஹாசன், டைரக்டர் சங்கர், லைக்கா, நம்ம ரெட் ஜெயண்ட் செண்பகமூர்த்தி இவர்கள் வந்து அதிகாரபூர்வமாக சொன்னால் தவிர வேறு வெளிவரும் எந்த செய்தியும் தவறான செய்தி, பொய்யான செய்தி, புனைவூட்டப்பட்ட செய்திங்கிறத மாத்திரம் நீங்கள் உறுதியாக சொல்லலாம். இன்னும் யாரும் அதிகாரப்பூர்வமாக சொல்லலை சார். அது ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கிறது யாருக்கு பிடிக்கலைன்னு தெரியல. இல்லை அந்த கூட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது, அதாவது இந்த படத்தினுடைய வெளியீட்டு சம்பந்தமாக பேசி கொண்டிருக்கும் பொழுது சில கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். அதை வெளியே சொல்லி இது பண்ணுறாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனால் அதிகாரப்பூர்வமாக கமல் சாரோ, சங்கர் சாரோ, லைக்காவோ, செண்பகமூர்த்தியோ சொன்னால்தான் அது உண்மை. ஆனால் இந்த இந்தியன் 3 படம் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பராக வந்திருக்கு அப்படிங்கிற கருத்தை தான் ஒருமித்த கருத்தாக சொன்னாங்க. ஆகவே நீங்கள் வெளியே வர செய்திகளை நம்ப வேணாம்னு என்கிட்ட சொன்னாங்க. அடுத்து சிவாஜி எக்ஸ் எம்எல்ஏ ஒருத்தர் சிவாஜின்னு இருந்தார், திமுக எம்எல்ஏ. அவருடைய பையன்தான் சசிகாந்த், டைரக்டராக இருக்கார் இப்போது. அவர் டெஸ்ட்டுங்கிற படத்தை டைரக்ட் பண்ணி ரெடி ஆயிடுச்சு அந்த படம். மாதவன், நயன்தாரா, மீரா ஜாஸ்மின் நடிச்சிருக்கிற படம். படம் முடிஞ்சிருச்சு. இந்த படம் தயாராகும் போதே அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த சசிகாந்த் இதை ஓவர் the top, அதாவது இந்த கொரோனா பீரியடில் வந்து தியேட்டருக்கு கொடுக்காம நேரடியாகவே நெட்ஃப்ளிக்ஸ் இந்த மாதிரி இதுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து ஓவர் the டாப்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த டெஸ்ட் படத்தையும் நாங்கள் ஓவர் the top கொடுக்க போகிறோம் நெட்ஃப்ளிக்ஸுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி கொடுக்கறதுனால அவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, முதல்ல வந்து இந்த நெட்ஃப்ளிக்ஸ் வந்து 33 கோடி ரூபா தர்றதாக இருந்தாங்க. தியேட்டருக்கு வராமல் நேரடியாக எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் 31 கோடி ரூபா தருவோம்னு சொன்னாங்க. இப்போ இந்த சசிகாந்த் அந்த நெட்ஃப்ளிக்ஸ் கம்பெனியினுடைய நேரடியாக போய் பேசினதனுடைய விளைவாக 55 கோடி தர்றேன்னு சொல்லியிருக்காங்களாம். ஆகவே அவர் வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு கொடுக்கறதாக முடிவு பண்ணிட்டார். ஆனால் இந்த முடிவு நயன்தாராவுக்கு பிடிக்கலை. நீங்கள் தயவுசெய்து தியேட்டரில் தான் வெளியிடணும், அப்போ தான் எங்கள் ஆர்டிஸ்ட்டுக்கு எங்களுக்கு பெருமை. நீங்கள் நேரடியாக நெட்ஃப்ளிக்ஸுக்கு கொடுத்துட்டா எங்களை யார் மதிப்பா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் டைரக்டரோட விவாதம் பண்ணியிருக்காங்க. ஆனால் டைரக்டர் கட் அண்ட் ரேட்டாக சொல்லிட்டாரு, இப்போ உள்ள சூழ்நிலையில் எனக்கு முதல்ல நான் முதல் டைரக்ட் பண்ணியிருக்கேன், இந்த படம் எனக்கு லாபம் தருது அப்படிங்கும்போது நான் அதை தான் கொடுக்க விரும்புவேனே தவிர, இப்போ நயன்தாராவுக்காக யாரும் படம் வந்து பார்க்க போகிறதில்ல. கதை நல்லா இருந்தால், கதை பிடிச்சிருந்தா நான் நல்லா பார்க்க போகிறாங்க, அதர்வைஸ் இது இல்லை. ஆனால் இப்போ எனக்கு தியேட்டருக்கு வராமையே எனக்கு 55 கோடி ஒரு லாபம் வருதுன்னு சொன்னால் அதை நான் ஏன் விடணும் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாராம். இந்த செய்தியை உங்களோட சொல்லிக்கொண்டு நாளை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.